வணக்கம். புரட்சித் தலைவர் MGRஇன் இரத்தத்தின் இரத்தமான அன்பு உறவுகளே, வேர்க்கடலை கொடுத்தவனுக்கும் வாழ்க்கை கொடுத்தவர் புரட்சித் தலைவர். வேர்க்கடலை கொடுத்ததுனால வாழ்க்கை கொடுத்தாரா, என்னங்க இது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நண்பர்களே, ஒரு முறை ஒரு பெரியவரை நான் சந்திக்கிற வாய்ப்பு, செங்கல்பட்டு அந்த பாலாறு இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாம் முள் செடி முள் புதராக இருக்கும், குட்டி சோறுன்னு வச்சுங்களேன், அப்படி இருக்கும். ஆனால் புரட்சித் தலைவர் அவர்கள் அடிமை பெண் திரைப்படத்தில் ஜெயலலிதா அவர்களை ஜீவா ஜீவான்னு கூப்பிட்டுட்டு வருவார் பார், ஒரு மணல் அதிகாலை 3 மணி அளவில் புகையை போட்டு அப்படியே ஒரு அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி. அந்த பாலாறு முழுவதும் மணல் இருப்புக்கிற நான் பார்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட 2003ன்னு நினைக்கிறேன். 2003ல் அந்த பாலாறு முழுவதும் மணல் இருக்கும். பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அந்த ஊர் வாசி மக்களுக்கும் தென் தமிழகத்துக்கு போகிறவங்க அத்தனை பேருமே அந்த பாலாத்து வழியாக தான் போயிருக்கணும். கண்ணு கட்டிய தூரம் அது மணல் மேடாக தான் தெரியும், மணலாக தான் இருக்கும். மழை காலத்தில் தண்ணி வருது, அதை பார்க்கறதுக்கு தனி ஒரு அழகு வேணும். அதாவது இந்த அழகை காண்பதற்கு 1000 கண்கள் தேவைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் அந்த தண்ணீர் வரத்து வந்து அவ்வளோ ஒரு அழகாக வரும் பாலத்தில். அந்த மணலில் தான் புரட்சி தலைவர் அடிமை பெண் அந்த ஷூட்டிங் நடக்குது. ஏமாற்றாதே ஏமாறாதே பாடல் அங்கே தான் படம் பிடிக்கப்பட்டது. அப்போது அதிகாலை 4 மணிக்கு அங்கே MGR அவர் ஷூட்டிங் எடுக்கிறாருன்னு தெரிஞ்சு ஒரு ஏழை விவசாயி வேர்க்கடலை தட்டு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற தட்டில் அந்த வேர்க்கடலை கொல்லையில் கொல்லைன்னு சொல்லுவாங்க, அந்த வேர்க்கடலை தட்டு நிறைய தூக்கிட்டு ஓடுறாருங்க. அதாவது மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, ஷூட்டிங்கில் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணி தான் அந்த ஷூட்டிங் நடக்குது அங்கே. அந்த 4 மணி அதிகாலையில் அந்த கூலி விவசாயி தன்னுடைய தலைவனை காண்பதற்கு அந்த வேர்க்கடலை தலைமையில தட்டில் தூக்கிக்கின்னு ஓடுறாராம். அவர் கட்டிங்கிறது கோவணம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு கோவணம் கட்டிக்கின்னு ஓடுறார். தடுக்கிறாங்க எல்லாருமே. தூரத்தில் தலைவர் பார்த்துட்டார், வாங்க அனுப்பி வைங்க அவர் அப்படின்றார். வர்றார் கிட்ட, என்னப்பா அந்த நேரத்துக்கு என்ன அந்த அலங்கோலம் அப்படின்னு கேட்ட உடனே, ஐயா தலைவரே தெய்வமே, நீங்கள் வந்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க, எங்கள் கொல்லையில் இப்போ தான் வேர்க்கடலை பிடுங்கினேன், உங்களுக்கு தலைவருக்கு கொஞ்சம் வேர்க்கடலை கொடுத்து சாப்பிட்டு, ஒரு தட்டு நிறைய வேர்க்கடலை தலைவருக்கு கொஞ்சம் கொடுக்க எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். ஜெயலலிதா அம்மாவும் அந்த படத்தில் நடிக்கிறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க. உடனடியாக ரெண்டு பேரும் எந்திரிச்சு, சரி சரி இருக்கட்டும், அதை அங்கே வச்சுட்டு அங்கே ஓரமாக போய் உட்காருங்க, அப்புறம் நான் பார்க்குறேன் உங்களை அப்படின்ட்டார். MGRக்கு வந்து அந்த ஷூட்டிங்கில் நடிக்கிறாரு. இவருடைய அந்த உணர்வு யோசிக்கிறார், ஒரு சாதாரண தொழிலாளி நம்மளை பார்க்கறதுக்கு நம்ம என்ன செஞ்சோம், என்ன கொடுத்தோம், ஒன்றுமே செய்யலையே, நம்மளை பார்க்க இந்த நேரத்துக்கு இது மாதிரி அவருக்கு மூளையே வேலை செய்யலை. உடனடியாக ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு உடனே அவரை உட்கார சொல்லிட்டு அவருக்கு சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, அதன் பிறகு அவரை செங்கல்பட்டில் போயிட்டு ஜவுளி கடையில் 4 வேஷ்டி, 4 சர்ட்டு, 4 டவுலு எடுத்துக்கிறதுக்கு கூடவே ஒரு டிரைவர் அனுப்பி வாங்கி கொடுத்துட்டு, ஒரு மஞ்ச பையில் ஒரு கட்டு பணம் கொடுத்து, உன்னுடைய நன்றி கடன் வேர்க்கடலை கொடுத்தேன் உங்கள் தலைவருக்காக, என்னுடைய தொண்டனுக்காக நான் உனக்கு இந்த அன்பளிப்பு தரேன், இதை வந்து வீண் செலவு செய்யாத, மாடு வாங்கி வச்சு விவசாயம் பண்ணி நல்லா பொழைக்கிறவ, நீ நல்லா இருக்கிறன்ற விஷயம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனடியாக இவருக்கு தலையும் புரியல வாலும் புரியல. அப்போல்லாம் பணத்துடைய மதிப்பு சொல்லி தெரிய வேணாம். உடனடியாக போனார், நிலம் வாங்கினார், மாடு வாங்கினார், விவசாயம் பண்ணார். என்ன அவர் வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலைவருக்காகவே வாழ்ந்திருக்கார். அவரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவர் சொன்ன தகவல் இது. இது ஏதோ நான் கற்பனையிலலாம் சொல்லலை. ஒரு நாள் நான் யதார்த்தமாக மாமண்டூரில் டீ கடையில் உட்காந்துருக்கிறப்போ அவரை நான் பார்த்தேன். அவருடைய சைக்கிளில் MGR வந்து அந்த கத்தி பிடிச்சிட்டு 1900 நிற்பார், அப்படி நிற்பார். நான் உடனே கேட்டேன், தலைவரே வணக்கம், என்னங்க அந்த மாதிரி தலைவர் மேலே உங்களுக்கு இவ்வளோ பாசமானப்போ சொன்னார், நான் வேர்க்கடலை கொடுத்து தலைவருக்காக அவர் எனக்கு பணம் கொடுத்தாரு, அந்த இதுவில் நான் வசதி வாய்ப்போடு இருக்கிறேன், என்றைக்கும் என் கூட அவர் போட்டோ இருக்கணும்னு தான் என் சைக்கிளில் அவருடைய படத்தை வச்சு நான் சுற்றுறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் அவரை சந்தித்து இதை பேசுனது வந்து பார்த்தோம்னா அந்த 2004 அல்லது 2005 இருக்கும். இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். காலத்தால் அழிய முடியாத தலைவன், அதாவது கர்ணனை நம்ம பார்க்கல, மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் தான் கர்ணன். அள்ளி அள்ளி கொடுத்தான் கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எம் புரட்சி தலைவரை வந்து குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் தனியாக இருக்குது. அது காலத்துக்கும் அப்படி தான், அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒரு கோஷ்டி, அது சொல்லிக்கிட்டு தான் வரும். மனிதன் நிமிடத்துக்கு நிமிடம் குணம் மாறக்கூடியவன். அந்த அடிப்படையில் புரட்சித் தலைவர் அவர்கள் வள்ளல் என்பதில் சில இடத்துல வந்து தொழில் பிரச்சனையாலேயோ அரசியல்லையோ கொஞ்சம் மாறுபட்டிருக்கலாம், அதை நம்ம பேச தேவையில்ல. பெரிய அளவில் அவர் எத்தனையோ ஏழைங்களுக்கு வாழ்வளித்திருக்கிறார்கள். அவரால் வாழ்வு பெற்றவர்கள் இன்று வளமோடு இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன தகவலை தான் நாம் உங்களோடு பகிர்ந்துகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். புரட்சித் தலைவரின் வள்ளல் பயணத்தை தேடி பேசுவோம். நன்றி, வணக்கம்.